மக்கள் திலகத்தின் வீட்டை வரி பாக்கிக்காக வருமான வரித்துறையினர் ரைடு செய்ய போகிறார்கள் என்ற செய்தி எப்படியோ பத்திரிகைகள் வாயிலாக அறிந்த நிறைய தாய்க்குலங்கள் கவலைப்பட்டார்கள். தங்களால் முடிந்த அளவு பணம் தருவதாக அவருக்கு கடிதங்கள் மூலமாக எழுதி வீட்டின் முன்பும் கூடினார்கள். இந்த அம்மையார் தன்னுடைய வீட்டை விற்றே தருவதாக கடிதம் எழுதினார். இதை படித்த மக்கள் திலகம் மனம் நெகிழ்ந்து போனார். இந்த தன்னலமற்ற தன்மேல் இவ்வளவு அன்பு வைத்திருக்கும் இவர்களுக்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்று கலங்கினார். தன் வீட்டு வரி பிரச்சனையை தீர்த்த பின் நேராக அந்த அம்மையார் வீட்டுக்கு சென்று அவர்களுக்கு பண உதவி செய்து, நான் உங்களுக்கு இருக்கிறேன், நான் எந்த உதவியும் செய்ய கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர்.